ஆஹ் இந்த பினாகி பற்றிய குறிப்பு வந்து சிலப்பதிகாரத்திலேயே அவங்க குறிப்பு வருது.
ம்.
அது சதுக்க போத்தோடு இந்த பினாகி வந்து ஒப்பீடு செய்யறாங்க. இந்த பினாகி என்றது பினாகினி பினாகினி
சதுக்கு சதுக்கு இல்லை இல்லை, எது கூட எதோட ஒப்பீடு செய்கிறாங்க?
சதுக்க பூதம், சதுக்க
சதுக்க பூதம்.
ஆ, சதுக்க பூதம்.
ஆஹ் அது கண்ணகி கோவலன் கதைகள் வருது இல்லையா சிலப்பதிகாரத்துல, அதுலயும் சில குறிப்புகள் வருது.
ஆ ஆ ஆ ம் ம்
அது குறிப்பா வந்து இதை படி குறிப்பா அங்க இருந்தாலும் நம்ம விழுப்புரம், இந்த விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு ஐந்து ஆறு இடங்கள்ல இது மாதிரியான பினாகினி சிற்பம் வந்து இருக்கு.
ம் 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 ம்
ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோடி, அப்புறம் வந்து மாரைங்கூர், பேரங்கூர், கப்பூர்ல ஒண்ணு இருக்கு இருக்குன்னு கூட சொல்றாங்க.
ம் ம் ம்
ம் கப்பூரில் இருக்குதுங்க.
இது இது வந்து என்னன்னா மெலிந்த உடல், ஆஹ் சற்று தொங்கிய மார்பகம், தலை வந்து விரித்த தலை,
ம் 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 ம்
ஆஹ் கோரிப்பல், காலை வந்து அகட்டி இருக்கும்,
ம் ம்
கரெக்டு.
கையில வந்து ஒரு கத்தியையும் ஆஹ் குரு கத்தி வச்சுங்கன்னா சின்ன கத்தியும், ஆஹ் இன்னொரு கையில வந்து ஒரு குழந்தைய வச்சுப்போம்.
கத்தி. ம் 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 குழ
ஆஹ் பிணம், குழந்தைன்னு வச்சுக்கலாம், குழந்தை தான் பெரும்பாலும் சொல்றாங்க, இதை குழந்தை தான் சாப்பிடுன்றாங்க.
பிணம். சரி, குழந்தைய சாப்பிடும். ம்
ஆமாமா, இதுதான் வந்து கேரளமா சொல்லப்படுது. இது குறிப்பா இந்த நடுநாட்டு பகுதியில நம்ம பகுதியில தான் அது வந்து அதிகமா இருக்கு இந்த சிற்பங்கள்.
ம்
வேற எங்கேயும் அதிகமா இல்லை, அதிகமா இல்லை, இல்லவே இல்லை, இங்கதான் இருக்கு.
ம்
இப்ப சங்கைகளுக்கு பிறகு இந்த பகுதியில வந்து நடுநாடு இந்த பகுதியில சில தனித்துவமான சிற்பம்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
குறிப்பா வந்து ஐயனாரு இந்த பகுதியில கிடைக்குது நிறைய, கொற்றவை, தேசத்தேவி, இதான் அதிகமா இங்கதான் இருக்கு நம்ம ஏரியாவில.
ம்
நடுநாட்டு பகுதியில தனித்துவமான சிற்பங்கள் இருக்கு. அதுல வந்து இதுவும் ஒண்ணு, பினாகினி.
ம் ஓகே சார், இப்போ ஆ அதான் இப்போ சொல்லிட்டேன், பல்லவர்களாம் சொல்லிட்டேங்க.
இது எல்லாமே பல்லவர் காலம், பல்லவர் காலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் அவ்வளவுதான்.
ஆ இப்போ அதனுடைய பீடம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பூனுடைய, அது தாமரைப்பூ வடிவம் போல் இருக்குது அதனுடைய பீடம்.
தாம முடியுமா இருக்கு, நான் பார்க்கல. தாம இருந்தா இருக்கலாம்.
ஏன்னா ஒரு தாமரைப்பூ விரிந்த தாமரைப்பூ எப்படி இருக்குமோ அது போல் இருக்குது.
ஆ
ஆ
தாமரை எனக்கு இருக்கலாம், தாம இருக்கலாம்.
சரி, நான் உங்களுக்கு ஃபோட்டோ காப்பி அனுப்புகிறேன்.
இதே மாதிரி உங்களுக்கு இதை விட பெருசா
இல்லை, ட்ரெஸ் வந்து இப்படி வர மாதிரி இருக்குது.
ஆ
மாரைங்குள்ள ரொம்ப பெருசா இருக்கும், பயமா இருக்கும்.
மா மாரிங்கூரில். ஆ ஓகே ஓகே.
மாரைங்குள்ள பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப டீப்பா அந்த சிற்பம் வந்து பெருசா தெரியும்.
நாம் அடுத்த முறை போய் பார்த்து வரலாம். இப்போதைக்கு இந்த சிற்பம் இந்த சிற்பம் வந்து எதை குறிக்குது?
அதுதான் அந்த பிணம் தின்னும் ஒரு ஒரு இது கடவுள். அது பிணம் தின்னும் பேய்கள் வச்சுக்கலாம், பிணம் தின்னும் பேய் தான் பினாகினி.
கடவுள் பிணம் தென்
இல்லை, நான் என் டவுட்டு கேட்டேன், அவர் சொல்லிட்டாரு.
பினாகினி. ஆ சரி.
பிணம் தின்னும் பேய் பிணத்தை மட்டும் சாப்பிடும்.
அ பிணத்தை மட்டும் சாப்பிடும்.
அதை வந்து பின்னாடி பின்னால வந்து இதுக்கு பயந்து இதை வந்து கடவுளா வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
இருக்கணும், அதான்
ஓகே, ஓகே. ஆ கான்செப்ட் புரியுது. ஆ, ஆ.
எதெல்லாம் பயந்தாங்களோ அதெல்லாம் கடவுளா வச்சாங்களோ அது மாதிரி இது வந்து இதனால நம்மளுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, நம்ம குழந்தைகளை வந்து சாப்பிட்ரும், அதெல்லாம் அப்படி அதை வாங்கிட்டா சரியா போச்சு.
ம். ம். Okay, okay.
பாம்பு கண்டு ஏன் பயந்தாங்க?
ஐயா, உயிருக்கு வந்தியா பிணக்கு வந்து சாப்பிடுவோமா?
பாம்பு வந்து
பிணம்.
பிணக்கு வந்து
செத்துருவாங்க, அது மாதிரி தான்.
ஆ. அடுத்தது இது வந்து சிவன் ஆலயம், விஷ்ணு ஆலயம் ஆலயம் எல்லா ஆலயத்துலையும் இருக்குமா? இல்லை சிவன் ஆலயத்தில் மட்டும்தான் இந்த பினாகி சிற்பம்? அப்படி
இது எங்க கோயில் இருக்காது, வெளியில தான் நிறைய இருக்கும், அங்க இருக்கும்.
தனி சிற்பம், தனி சிற்பம் இது.
இது கிராம தேவதை தான் தனித்துவம்.
ஆ ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
இது வந்து தனியா கோயில் இருக்கணும்னு அவசியமே இல்லை.
ஐயனார்.
இது கோயிலே இருக்காது.
இல்லை இல்லை புரியுது, புரியுது.
இது ஆகம விதிகள் வராது. ஆகம விதிகள் நம்பிக்கை, இது ஆகம விதிகள் வராது.
இங்கே வந்து வெளியில் இருந்ததை எடுத்து வந்து கோயிலுக்கு பக்கத்தில் இங்கே வச்சுக்கினாங்க.
ஆமாம் ஆமா, வெளியே அந்த வளாகத்தை ஊர்ல இருந்து கூட வச்சிருக்காங்க.
ஆனால் அந்த கோயில் சாஸ்திரப்படி இங்கெல்லாம் இல்லை அது. ஓகே.
ஆமாமா, கோயில் சாப்பிட உள்ள வராது. நான் இங்க வேலை கிடையாது.
ஆ ஆ.
இது வந்து ஆகம விதிகள் உட்பட்ட கோயில்.
Okay sir, okay sir.
இது கிராம தேவதை மாதிரி வச்சிருக்காங்க.
ஆ எல்லைப்புற கடவுள் கிராமத்தில்.
கருப்பண்ண சாமி, வேடியப்பன் சாமி இதை கும்பிட்றாங்க இல்லையா, அது மாதிரி முனியப்பன் சாமியுமே கும்பிட்றது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரிங்க சார், சரிங்க சார்.
ரைட்டியா?
சார் ஒரே ஒரு டவுட்டு. இது சிற்ப வடிவில் வந்து யாருடைய காலகட்டத்திலேருந்து ஆரம்பிச்சது?
ஆ சொல்லியா.
பல்லவருடைய காலகட்டம் சொல்லலாமா?
இது பல்லவராஜ். ஆமா ஆமா, அப்பா தெரியுது.
பல்லவர் தான்.
அது மாதிரி நமக்கு தெரியாது. ஏன்னா சிற்பமே பல்லவன் தோன்றுது.
ஓகே, ஓகே. ஆமாம்,
அதுக்கப்புறம் சோழ காலத்துல வச்சுக்கல யாரும்.
வச்சுக்கல. ஆ ஓகே.
ம் இப்ப பல்லவ காலத்துலயே தோன்றுறது, அப்பயே முடிஞ்சு.
சரிங்க sir. Okay sir, okay sir. Thank you sir.
சிற்பத்துல அமளி வச்சுதான் பல்லவ காலம் சொல்றோம்.
ம். அது ஓகே. அது பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன்.
ம்
இருந்தாலும் ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
ரைட்டியா?
சரிங்க சார், சரிங்க sir. Thank you sir, thank you sir.
நன்றி.
ஐயாவுடைய பேர்.
Ah okay sir.
அவர் நான் கண்டக்ட் சம்பந்தம் கூட கொடுங்க.
Ah
அவர் நான் நன்றி ரொம்ப.
வரீங்களா?
சார், அவங்க ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க.
ம்
சென்னைக்குலேருந்து இது இங்கே வந்திருக்கிறாங்க.
ஓ பரவாயில்லையே. யார் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களா?
அவருங்க ஆ இதோ
யூடியூப் வச்சிருக்காங்களாமா?
ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா. சிவ சிவ
இதோ ஒரு நிமிஷம் அவர்கிட்ட பேசுங்க நீங்கள்.
சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம் வாழ்க வளமுடன்பா.
சிவாயனமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திருச்சி சிவ சிவ.
ஆன்மீகத்துல அதிகமா இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவர் இவர் காலேஜ் இவர் காலேஜ் ப்ரொஃபஸருங்க இவர்.
ஆ.
நீங்க ஆன்மீகம்.
சிவ வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனல் பேர் jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய சேனல்ப்பா. இந்த சேனலில் வெறுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்மந்தப்பட்ட குறிப்பு மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். ஆலயம் ஆலயமாக போய் தரிசனம் பண்ணி அந்த ஆலயங்களை போட்டுட்ருக்கோம். உங்களை மாதிரி இன்னும் சிவனடியார்கள், சிவபக்தர்கள், அடியார்கள், ஆன்மீக நல்லுள்ளம் கொண்ட நிறைய நண்பர்கள் இன்னும் நிறைய பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதன் மூலமாக தான் அப்படி நம்ம இந்த சேனலில் வெறும் ஆன்மீக பதிவை மட்டும்தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் நிறைய நல்லுள்ளங்கள் நமக்கு பேர் ஆதரவு தந்துட்டுருக்காங்க. இதன் மூலமாக ஆலயங்கள்லாம் சென்று நம்ம யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம்பா. நம்ம யூடியூப் சேனல் பேர் jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ப்பா. இதில் அப்படியே மெதுவாக பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம ஊரில் எந்தெந்த ஆலயங்கள் இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்கள், நம்ம பதிவு பண்ணலாங்கப்பா. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம், வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய.
இல்லை, விழுப்புரத்துலேருந்து வந்தேன் நான்.
நான் ஹெல்ப் பண்ணுமாண்ணா?
காலைல ஆறு மணி விளக்கேற்றி வச்சு வத்தி கொளுத்தி வச்சு தண்ணி வச்சுட்டு போயிடுவேன். அதோட சாயந்தரம் அஞ்சு மணி வரும். விளக்கு எண்ணெய் எரியுதா இல்லையான்னு பார்த்து
ம் ம்
ஒரு கோவில் அதே வெளியில் இருக்கிறவங்கள யாரா ஏன்னா
ஒரு ஒரு
ஆ அதெல்லாம் எனக்கு எந்த குறையும் இல்லை. எங்கே இருந்தாலும் ஒரு ஆர்வம்.
அதிகமாக ஒரு ஒரு கிலோமீட்டர் என்னதான் கலியுகம் மாறி போச்சு, மக்கள் வேற நோக்கி போகிறாங்க.
ஆ அதான் சொல்கிறேன். அது
புரியும் புரியும் இதுதான்.
சொல்கிறேன். அப்போ அந்த காலத்தில் சொல்கிறேன் கேளுங்க. அந்த காலத்தில் ஒரு கோவில் ஒரு கோவில் இப்ப ஒரு கோவில் சொல்கிறேன், அதான் மாறி போச்சு சொல்கிறேன்.
எல்லாமே மாறி
ஆனால் அந்த காலம் வரதான் போகுது, ஒரு வந்து செஞ்சு தான்.
இது இது திரு திருயோகம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க அது ஆமாம் ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா அப்போ அப்போ இருந்தவங்க வந்து அதெல்லாம் பார்த்தனால தான் எந்த
இது என்ன சொல்றாங்க? திரும்ப நிறைவேறும். எம்ஜிஆர் இருந்தாங்க, எங்க குழந்தைங்க எல்லாம் எல்லாமே குழந்தைங்க அப்பா எல்லாமே இங்கே உரம் தானே உரம் யூரியா
உரம்தான் உரம்தான்.
அது விநாயகர் உட்கார உட்கார மேலே மரங்கள்.
விட ரொம்ப விடு வந்து ஒரு சந்தோஷம் தான் பார்த்துட்டு நான் வந்து
திருக்கோயிலூர் எந்த இடம் தம்பி? நம்ம ஊர்?
சந்தைப்பேட்டை ரூட்டு தெரியுங்களா? சந்தைப்பேட்டை, சந்தைப்பேட்டை, கெடிலம், நேமலூர், அந்த லைன் ஆலூர் கிராமம்.
ஆமாம் ஆமாம்,
எங்கள் எங்கள் எக்ஸாக்டாக என் ஊர் ஆலூர்னு கிராமம், ஒரு கிராமம் தான், வில்லேஜ் தான். அங்கேருந்து உள்ள பூர்வீகம் நான் பிறந்து வந்தது படிச்சதெல்லாம் அங்கே தான். சென்னையில் போயிட்டு கார் கம்பெனி வேலை பார்த்தேன்.
ஆ
இப்போ கேட்ரிங் நான் எடுத்து ஃபுல் டைம் பண்ணிட்டு கேட்ரிங் நல்லா அனுப்புகிறேன் உங்கள் தம் பையன் சொல்லுங்கள்.
ஆ சரி சரி.
அண்ணாவோட யூடியூப்பு, என் கேட்ரிங் யூடியூப் சேனலு எல்லாம் இருக்குது.
நான் போயிட்டு நம்பருக்கு அவர் நம்பருக்கு நான் எடுத்துக்கினே வந்தேன்.
ஆ நானே கால் பண்ணிட்டேன் உங்களுக்கு. அது
இங்கே விழுப்பு இங்கேருந்து நான் போய் சட்டை கேட்டு போட்டேன்.
போய் அர்ஜென்ட்டில் வந்துட்டீங்க.
சட்டையில் இருந்துட்டு அப்படியே அதுதான்
கரெக்டு, நல்லா. நீங்கள் எந்த எந்த ஊர் கரெக்டாக? உங்கள் ஊர்
இதே ஊர் தான்.
இதோ ஒரு கோடி தான்.
ஒரு கோடி தான் வருமா? ஆக்சுவலாக இந்த ஊர் எங்கே இருக்குது? உள்ளே இருக்கா அந்த ஊர்?
இதோ இருக்குது, ஒரு கிலோமீட்டர் தான்.
இந்த ஒரு கோடி வந்து சித்தர்களை வழிபட்டாருமா?
ஆமாம், ஒரு சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு.
ம் ஒரு கோடி சித்தர்கள் வழிபட்டார்.
அது அந்த காலத்தில். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, ஒரு கோடி சித்தர்னா இப்போ நான் இப்போ ஒரு கோடிக்கு மேலே பார்த்த மாரி இருக்குது. இந்த ஜனம் இங்கே உட்காந்து சாப்பிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டாங்க மொத்தம்.
ஆமாம், வந்து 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 போயிருப்பாங்க.
இப்போ என்னுடைய அனுபவத்தில் இங்கே வந்ததுலேருந்து மூணு தலைமுறையில். ஆமாம், எப்படி நான் இப்போதைக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்தில் கல்யாணம்.
பரம்பொருளே ஈசா நேசா நிமலா விமலா. ஓம் சக்தி பராசக்திக்கு ஜெய். ஓம் ஓம் சக்தி பராசக்திக்கு ஜெய். ஓம் சக்தி பராசக்திக்கு ஜெய். அம்மா துர்கே ஈஸ்வரி சர்வேஸ்வரி ஜெகத்காரணி மங்கை மகநாதனே போற்றி, அம்மை அப்பனே போற்றி. அண்ணாமலையரையும் ஆரூர் தாகரிக்கும் அண்ணான காலத்தி கச்சி ஏகம்பரையும் சிற்றம்பலவன் அறியும் சென்மதரை சொக்கரையும் நித்தம் பலகா நிலை நின் கல்லா பிழியும் கருதா பிழியும் நெஞ்செழுத்து சொல்லா பிழியும் துதியா பிழியும் தொழா பிழியும் எல்லா பிழியும் பொறுத்தருவாய் இறைவா கச்சி ஏகம்பனே.
கும்பிட்டுனா நந்தி
எப்படி ஐயா?
இப்படி இருந்து கும்பிட்டேன்.
ஓகே.
அந்த மாதிரி அவங்க வரவும் பார்க்கவும் அஞ்சு மணிக்கும் சிறப்பு
எனக்கு ரொம்ப அப்புறமா பேசாம லேட்டாக போகிறோமே அண்ணன் சொன்னார், நான் நன்மைக்கு தர்மம் எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஒரு அமைப்பு இருக்குது. சார் நிற்கிறாரு, யதார்த்தமாக அந்த கார் நிற்கிறேன்ட்டு வந்து நான் அப்படியே அவரு பேசுனதை வச்சு அப்படியே அவர்கிட்டே நின்ட்டேன்.
எல்லாம் சுத்தம்
நான் ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன்.
நிற்க வச்சா நான் வரேன் சொல்லிட்டு அவரு பரவாயில்ல.
நீங்க.
அது இறைவன் ஐயா நேரில் வர மாட்டார், பார்க்கறது நம்ம அது இது கிடையாது. ஆனால் யாரும்
ஆ அப்படியே என்னை ஆட்கொண்ட அண்ணனே அத்தா பித்தா கணேசுடா பெம்மானே முக்கண்ணன் முதல்வனே ஈசா நேசா நிமலா விமலா கருணாமூர்த்தியே நந்தியமதி நாதனே போற்றி, அம்மை எப்பனே போற்றி, அர்த்தநாதியே போற்றி, கோடி கொடுத்த எம்பெருமானே போற்றி, எம்பெருமானே ஈசா சர்வேசா எல்லாம் நீயே உனையின்றி வேறொன்றும் இல்லை என் பரம்பொருளே.
சிவாய நம.
எல்லாம் எனக்கு முன்னாடி அங்கங்க வந்திருந்து எல்லா வழியும் வழிகாட்டுறீங்கப்பா. வழியாக இருந்து எல்லாம் வழி நடத்தி எம்பெருமானே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் அரகர மகாதேவா நம சிவாய நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அப்பா எல்லாம் உன் திருவிளையாடல், உனையின்றி வேறொன்றும் இல்லை எம்பெருமானே. எல்லோருக்கும் வாழ்க்கையில வழியாகவும் வழித்துணையாகவும் இருந்து வழி நடத்தி எம்பெருமானே ஈசா கோடி கொடுத்த எம்பெருமானே கோடி சித்திர எம்பெருமானே ஈசா சர்வேசா எல்லாம் உன் திருவிளையாடல் எம்பெருமானே. சொக்கா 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 தேவா சர்வேசா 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 சர்வேசா. சிவாய நம. திருச்சி சிவா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
யூடியூப்ல அவர் போடுவார். அது மாதிரி தெரியாத உலகம் அறியட்டும் மக்கள்.
வணக்கம், என் பேர் முருகன். ஒரு கோடி அபிராமீஸ்வரர் திருக்கோயில். இது ஒரு ஒரு கோடி சித்தர்கள் தவம் பண்ணதுனால ஒரு கோடின்னு பேர். இது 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 வந்து பழமையான கோயில். இந்த கோயிலில் நீங்கள் வந்து தரிசனம் கண்டால் இது அது எந்த சூழ்நிலை எந்த கஷ்டங்கள் இருந்தால் இது வினை நீங்கிடும். ஒரு கோடி சித்தர்கள் வாழ்ந்ததுனால இது வந்து பழமையான இடத்துனால இந்த கோயிலில் நான் வந்து மூணாவது தலைமுறையாக இருக்கிறேன். பரம்பரையாக இந்த கோயிலில் பூசாரியாக இருக்கிறோம். முருகன் என் பேர். மூணு தலைமுறையாக இந்த கோயிலில் பணிவிடை செஞ்சுன்னு இருக்கிறோம். ஒரு கோடி இந்த கோயில் ஒரு கோடியில் இருக்குது. இது விழுப்புரத்துலேருந்து எடுத்து போனீங்கன்னா சிக்னல்லேருந்து மாம்பழப்பட்டு ரோ திருக்கோயிலூர் ரோடு தோக்கப்படி லைன் அப்படி வந்தீங்கன்னா ரயில்வே கேட்டு வரும். ஒரு கோடிக்கு கப்பூர் ரோடு. அது கப்பூர் ரோட்லேருந்து அப்படியே ஃபஸ்ட்டு கட்டிங்கில் இந்த கோயிலுக்கு ஒரு கோடிக்கு உள்ளே வரும்.
செத்து உட்காருங்க.
இல்லை உட்காந்து உட்காந்து
உட்காருறியா?
உட்காந்தா தெரியுமா?
ம்.
இங்கே உட்காந்துட்டார், ஏஞ்சி போகவே இல்லை.
வணக்கம். ஓம் நம சிவாய.
வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் அந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கோடி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்பெருமான தரிசனம் பண்ணி இதை வந்துட்டு இருக்கோம். நம்ம ஆட்டோ நண்பர்கள் மற்றும் நம்ம நண்பர்களோடு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சின்ன இடைவேளை உணவு எடுத்துட்டு அடுத்த ஆலயம் குரு பகவானை தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே நிறைய நண்பர்கள், நல்ல உள்ளங்க நிறைய பேர் நமக்கு இப்போ சப்போர்ட் பண்ணாங்க. அதன் பிரதிபலிப்பாக நல்ல மாதிரி நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இதை இன்னும் ரெண்டு ஒரு நாளில் பதிவு பண்ணுறோம். எல்லோரும் பாருங்கள், எல்லோரும் இந்த எம்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லோருக்கும் எல்லா நல வளன்களும் வாழ்க்கையில் கிடச்சி சிறப்பாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்து குற்றம் குறைகள் எல்லாம் மறந்து எல்லோரும் நல்லா இருந்து மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரியே மற்றவங்களும் நல்லது செய்யுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆலமரம் போல் அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் நன்மைகள் வளர்ந்துகிட்டே இருக்குங்க. இந்த பிரபஞ்சமும் நல்லா இருக்கும், நம்மளும் நம்மளை சார்ந்த சந்ததிகளும் நிச்சயமாக நல்லா இருக்குங்க. அதை நம்ம தவற மறந்துடுறோங்க, செய்ய தவற மறந்துடுறோம். முடிஞ்ச வரைக்கும் நல்லதை விதைப்போம், நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்ம அடுத்த ஜென்ரேஷனு நல்ல விஷயங்களை கொண்டுட்டு போய் சேர்த்துக்கிட்டே இருப்போங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். எப்பயுமே சொல்கிறது என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகணுங்க. ரொம்ப உண்மையான விஷயங்க. நம்ம பழகக்கூடிய ஆட்கள் நல்ல ஆட்களோடு நம்ம பழகிட்டே இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும். நம்ம பாதையும் இனிமையாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சுபிட்சமாக இருக்குங்க. வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், புரிஞ்சுக்குங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். திருநீலகண்டம். நமச்சிவாய.